Kulithalai அருகே பரளி கிராமத்தில் தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் புரட்சிக் கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு மோட்ச தீபம் ஏற்றுதல், திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ராஜேந்திரம் ஊராட்சி பரளி கிராமத்தில் ஒன்றிய தேமுதிக கிளை மற்றும் Parali A P J Abdul Kalam இளைஞர் நற்பணி மன்றம் இணைந்து மறைந்த தேமுதிக நிறுவன தலைவரும் தமிழக முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் புரட்சி கலைஞரும் தமிழக மக்களின் மனதில் என்றும் கடவுளாக இருக்கக்கூடிய கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மோட்ச தீபம் ஏற்றுதல், திருவுருவப் படத்திற்கு மலர் தூவிதல், பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி குளித்தலை ஒன்றிய செயலாளர் ராஜா தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக கரூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிவம் ராஜேந்திரன், மாவட்ட பொருளாளர் ராஜசேகரன் ஆகியோர் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களின் ஆற்றிய சிறப்பு பண்புகள் குறித்து விரிவாக எடுத்துக் கூறினர். இந்நிகழ்ச்சியில் கரூர் கிழக்கு மாவட்ட துணைச் செயலாளர்கள் சுப்பிரமணியன், தாமோதரன், செயற்குழு உறுப்பினர் வடிவேலு, மருது நகர செயலாளர் சுரேஷ் ஆகியவர்கள் முன்னிலையில் வைத்தனர். நிகழ்ச்சியில் பார்லி தேமுதிக மற்றும் doctor A P J Abdul Kalam இளைஞர் அணியினர், கிராம பொதுமக்கள், மாவட்ட ஒன்றிய நகர கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு மோட்ச தீபம் ஏற்றியும் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவியும் அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு தேமுதிக மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு அன்னதானத்தை வழங்கினர். இதற்கான ஏற்பாடுகளை பரளி தேமுதிக கிளை மற்றும் டாக்டர் அப்துல் கலாம் இளைஞர் நற்பணி மன்றத்தார் செய்திருந்தனர். குளித்தலை செய்தியாளர் வீரத்தியாகராஜன்.